ரூபம் டிவி நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. Welcome to the show அறிந்ததும் அறியாததும்.
இந்தியாவில் தங்க விலை ஏறுறதுக்கு காரணம் இந்தியாவில் நடக்கிற விஷயங்கள் தான் நம்ம நினைச்சோன்னா அதுதான் முதல் தவறு. இந்த போர்கள் எல்லாமே உலகத்தை ஒரு டென்ஷன்லேயே வச்சிருக்கு.
இப்ப ட்ரம்ப் வந்து நான் கிரீன்லாந்தை வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிக்கிறாரு.
ட்ரம்ப் கிரீன்லாண்டை நாளைக்கு ஆக்குபை பண்ணுவாரா இல்ல வேண்டான்னு விடுவாரா? இதை நேட்டோ கை கட்டி வேடிக்கை பார்க்குமா? ஒரு முறை செய்வது மட்டுமின்றி ஒரு மகளிருக்கான ஒரு அடிப்படை உரிமையாகவும் சீர்வரிசையாகவும் தங்கம் இங்கு பார்க்கப்படுகிறது. ஸோ சத்தம் இல்லாம இந்த வங்கிகள் தங்கத்தை வாங்கி குவிப்பது எதனால? இனிமே தங்கத்தை சேமிக்கிறது ஒரு பெருங்கனவு, அது நடக்குமான்னு தெரியல.
இன்னைக்கு இந்த ஷோல நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, தங்கம் விலை நாளுக்கு நாள் ஏறிட்டே போகுது. கிட்டத்தட்ட 1 லட்சத்தையும் தாண்டிடுச்சு. இப்ப இருக்கக்கூடிய பெண்களெல்லாம் தங்கம் வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிற மனக்குழப்பத்துல இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல தங்க விலை ஏன் ஏறிக்கிட்டே போகுது, அதுக்கு இருக்கக்கூடிய பின்னாடி காரணங்கள் என்ன, அது குறித்து விவாதிக்க தான் நம்முடைய சிறப்பு விருந்தினர் சௌமிய கண்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சௌமிய கண்ணன்.
வணக்கம் சின்னா.
இப்ப இருக்கிற காலத்துல தங்க விலை ஏறிட்டே போகுது, அதுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்தியாவில் தங்க விலை ஏறுறதுக்கு காரணம் இந்தியாவில் நடக்கிற விஷயங்கள் தான் நம்ம நினைச்சோன்னா அதுதான் முதல் தவறு. இந்தியாவில் தங்கம் விலை ஏறுறதுக்கு காரணம் உலகத்துல நடக்கிற உலகளாவிய விஷயங்கள்.
ஓகே.
எடுத்துக்காட்டுக்கு இப்போ ரஷ்யா உக்ரைன் வார், இந்தியாவில இருந்து பார்க்கும்போது தெரியல நமக்கு இஸ்ரேல் பாலஸ்தீன போர்.
ம் ம்
இந்த போர்கள் எல்லாமே உலகத்தை ஒரு டென்ஷன்லேயே வச்சிருக்கு. ஒரு வித பவர் டைனமிக்ஸ் இங்கே ப்ளே பண்ணுது.
ம்
ரஷ்யா மற்றும் யூஎஸ் போன்ற பெரிய பெரிய நாடுகளும் குழம்பி போயிருக்கு. நிதி பற்றாக்குறை ஏற்படுது. ட்ரம்ப் டேரிஃப் மூலமாக எக்கனாமிக் வாரே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
அதுக்கான முதல் ஸ்டெப்பா சீனா அவங்க 17 இயர்ஸ்ல இல்லாத வரைக்கும், இது வரைக்கும் நடந்த யூஎஸ் ட்ரெஷரி பில்ஸ்ல கிட்டத்தட்ட 770 பில்லியனுக்கான ட்ரெஷரி பாண்ட்ஸை வந்து திருப்பி வாங்கியிருக்கிறாங்க. நீங்க கேட்கலாம், ட்ரெஷரி பில்ஸ்னா என்னன்னு. கடன் பத்திரம். உங்ககிட்ட நான் கடன் வாங்குறேன்னா உங்க பத்திரத்தை வாங்கிட்டு தான் நான் கடன் கொடுப்பேன் இல்லைங்களா?
ஆமா.
நான் கடன் கொடுக்கும்போது அப்படி சீனா இதுவரை கொடுத்த கடன்களிலேயே அதிகமாக கிட்டத்தட்ட 770 பில்லியனுக்கு கிட்ட கடன் வந்து திருப்பி வாங்கிட்டாங்க.
ம்.
அப்ப யூஎஸ் மேல நம்பிக்கை இல்லையா? அதாவது உலகத்திலேயே நம்பர் 1 கண்ட்ரி வல்லரசு நம்ம அமெரிக்காவை சொல்றோம். அது மீது நம்பிக்கை இல்லாத இந்த de-dollarisation activity gold rate increase ஆகிறதுக்கு காரணம். ஏன்னா அவங்க வாங்கின கடன்ல இருந்து வாங்கின பணத்தை மொத்தத்தையும் தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
சரி சௌமியா, இப்ப இந்த போர் இந்த விஷயம் பத்தினா கொஞ்சம் விவரமா சொல்லியிருந்தீங்க. இப்ப ட்ரம்ப் வந்து நான் கிரீன்லாந்தை வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிக்கிறாரு. சப்போஸ் கிரீன்லாந்தை வாங்குறதுக்கும் நம்ம இந்தியாவுல தங்க விலை அதிகரிக்கிறதுக்கும் ஏதேனும் சம்பந்தம் இருக்கா?
நிச்சயமா இருக்கு சின்னா. ஏன்னா தங்கத்தோட விலைய டாலர்ல தான் நிர்ணயம் பண்றாங்க.
ம் ம்
இந்தியாவுல ஒரு டாலருடைய மதிப்பு நம்ம ரூபாயில கிட்டத்தட்ட 100 ரூபாய் நோக்கி போய்கிட்டு இருக்கு.
ம் ம்
இன்றைக்கு தேதிப்படி அது 91 ரூபாய். அப்போ டீடாலரைசேஷன் ஆக்டிவிட்டியில எப்படி டாலருடைய மதிப்பு கீழே விழுமோ அதே போல இந்திய ரூபாயோடைய மதிப்பும் கீழே விழும்.
ம்
அப்ப நம்ம கீழே விழும்போது எக்ஸ்போர்ட்ஸ் காஸ்ட்லி ஆகும். நம்ம வந்து இம்போர்ட் பண்ற விதமான அந்த தங்கம் நம்ம நாட்டுல உற்பத்தி செய்யப்படுவது கிடையாது.
ம் ம்
அப்ப அதை நம்ம இறக்குமதி பண்ணும்போது அது இன்னுமே காஸ்ட்லி ஆகும். ஸோ இதனால அஃபெக்ட் ஆக போறது பாமர மக்கள் தான்.
ம் ம் ம்.
தங்கம் வாங்கணும், நகை சேர்க்கணும்னு நினைக்கிற ஒரு ஏழை எளிய மக்களை இது அஃபெக்ட் பண்ணும். இப்போ கிரீன்லாண்டை எப்படி அனெக்ஸ் பண்றாங்கன்னு கேட்குறீங்க. ஓகே, கிரீன்லாண்டை ஒரு ஒயிட் லேண்டாவோ இல்லை ரெட் லேண்டாவோ பேரை மாற்றலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. யோசிக்கிறது மட்டும் கிடையாது, அதை லெஜிஸ்லேஷன் படி கிரீன்லாண்ட் ஸ்டேட்ஹுட் அனைசேஷன் ஆக்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இவர் ட்ரம்ப் கிரீன்லாண்டை நாளைக்கு ஆக்குபை பண்ணுவாரா இல்லை வேண்டான்னு விடுவாரா, இதை நேட்டோ கை கட்டி வேடிக்கை பார்க்குமா, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இந்தியாவில் தங்கத்தோட ரேட்டை டிசைட் பண்ண போகுது.
சௌமியா, நீங்க சொன்ன விஷயத்துல இருந்து எனக்கு ஒரு கேள்வி கேட்க தோணுது. அதாவது மக்கள் வாங்குற தங்கத்தை விட உலக வங்கிகள் எல்லாம் தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்படுறோம். அப்போ உலக வங்கிகள் தங்கத்தை வாங்குவதனால மக்கள் தங்கம் வாங்குறதுல விலை உயர்வாவோ இல்ல மக்களுக்கு ஏதேனும் இதுல அஃபெக்ட், இந்த மாதிரியான விஷயங்கள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ சீனா போன்ற பெரிய பெரிய நாடுகள்லாம் டீடாலரைசேஷன் ஆக்டிவிட்டினால டாலரை நம்பி நம்ம இருக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறதுனால என்னென்ன பணத்தை அவங்க டாலர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்களோ அதையெல்லாம் திருப்பி கொண்டு வந்துட்டு இப்போ தங்கத்துல முதலீடு பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ரஷ்யா உக்ரைன் போறப்போ அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவுடைய டாலர் சோர்சஸ் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டாரு. அப்போ ஒரு ரஷ்ய நாட்டால அதோடைய நிதியை எடுத்து உபயோகப்படுத்த முடியல போர்க்கால சமயத்துல. இப்போ சீனா தன்னுடைய தைவான் இஷ்யூல இவங்க கிட்ட இருந்து பாடம் கத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி ரஷ்யாவால அதோடைய ஃபினான்ஸ் ஆக்சஸ் பண்ண முடியலையோ, திருப்பி தைவான் இஷ்யூல யூஎஸ் உடைய ஒரு போர் வந்ததுன்னா தன்னுடைய பணமும் பறி போகுமோங்கிற பதட்டத்துல அவங்க பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்ஸை, ட்ரெஷரி பில்ஸை திருப்பி வாங்கிட்டு இப்போ தங்கத்தில் முதலீடு பண்றாங்க. சீனா மட்டும் கிடையாது, இந்தியாவிலையும் நம்ம ஆர்பிஐல இதை ரகசியமா பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ சத்தம் இல்லாம இந்த வங்கிகள் தங்கத்தை வாங்கி குவிப்பது எதனால?
ம்
ஆடம்பரமான செலவு செய்யாம அமைதியா கல்யாணம் பண்றாங்க நிறைய வீடுகள்ல.
ம் ம் ம்
அப்போ ஒரு ஆடம்பர திருமணம் நடப்பதற்கு தங்கம் இங்க தேவைப்படுகிறது.
ம் ம் ம்
ஒரு மொய் செய்வதற்கு தங்கம் இங்க தேவைப்படுகிறது.
ம்.
ஒரு முறை செய்வது மட்டுமின்றி ஒரு மகளிருக்கான ஒரு அடிப்படை உரிமையாகவும் சீர்வரிசையாகவும் தங்கம் இங்கு பார்க்கப்படுகிறது. இப்பேற்பட்ட சோஷியல் வேல்யூ இருக்கிற தங்கம் வெறும் உலோகம் அல்ல, அது ஒரு உணர்வு.
ம். ம்.
ஸோ இந்த வங்கிகள் வாங்கி குவிப்பதனால நமக்கு டிமாண்ட் அதிகமாகுது, காஸ்ட்லி ஆகுது. இதுவும் ஒரு காரணமாக தான் பார்க்கப்படுது.
சௌமியா அவர்கள், இன்னைக்கு ரேட்டுக்கு தங்கம் பார்த்தோம்னா 1 லட்சத்தையும் தாண்டி போயிடுச்சு. அப்ப தங்கம் வாங்கலாமா வேண்டாமா? உங்களுடைய பதில் என்ன?
இது ஒரு நல்ல கேள்வி. இப்போ அவசர தேவைக்கு திருமணத்துக்கு வாங்கியே ஆகணுங்கிற பேர்ல நீங்க வாங்கலாம்.
ம்.
ஆனா அதை ஒரு முதலீடா பார்த்தீங்கன்னா படிப்படியா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாம்.
ம்.
உங்களுடைய சம்பாத்தியத்துக்கு ஏற்ற மாதிரி அதுல ஒரு 10% மாசம் தங்கத்துக்கு நீங்க ஒதுக்கிடலாம். ஆனந்த் ஸ்ரீனிவாசன் சார் சொன்னபடி கடந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஒருத்தர் கையிலயும் 400 கிராம் தங்கம் இருக்கணும்னு சொல்லியிருந்தாரு. அப்படி அவர் சொல்றப்ப கேட்டு சேமிச்சவங்க இப்ப கவலைப்பட்டிருக்க மாட்டாங்க.
ம்.
இனிமே தங்கத்தை சேமிக்கிறது ஒரு பெருங்கனவு, அது நடக்குமான்னு தெரியல. ஆனா அதை மணியா சேமிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. தங்கத்தை மணியில இன்வெஸ்ட் பண்ற பேப்பர் கோல்டெல்லாம் இருக்கு, சாவரின் கோல்டு பாண்ட்ஸ், இதுக்கு இல்லாம டிஜி கோல்டு ஆப்ஸ் இருக்கு. ஸோ இதை யூஸ் பண்ணி இன்றைய கால இளைஞர்கள் ஸ்டாக் மார்க்கெட் கிராஷை நம்புறது கிடையாது, ஹைலி அன்சர்டைன். அதுக்கு பதிலாக தங்கத்தை நம்புறாங்க.
அதாவது சௌமியா அவர்கள் சொன்னதிலிருந்து மக்களாகிய நாம் என்ன தெரிஞ்சு கொள்ள வேண்டும் அப்படின்னா, பணத்தை சேமிச்சு வச்சோம்னா அது இன்னைக்கு செல்லும், இல்லைன்னா நாளைக்கு அது செல்லாம கூட போகலாம். ஏன்னா பண மதிப்பிழப்பு நம்ம இந்தியாவில் நடந்தது மாதிரி. ஆனா தங்கத்தை நீங்க சேமிச்சு வைங்க, காலங்காலத்துக்கு அது பணம் கொடுக்கும். அதனால பணத்தை சேமிப்பதை காட்டிலும் உங்களால முடிந்த தங்கத்தை சேமித்து வைங்க. இந்த தங்கம் ஏன் விலை ஏறிக்கொண்டே போகிறது அப்படிங்கறத இந்த காணொலியில நீங்க முழு விவரமா பார்த்திருப்பீங்க. அதனால சௌமியா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியும் நாங்க தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி.
இது மட்டும் இல்லாம பல வீடியோக்குள்ள பல விஷயங்களை நீங்க தெரிந்து கொள்ள அறிந்ததும் அறியாததும் நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க.